ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோ எதை பற்றினதுன்னா, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி முருகருக்கு நான் எப்படி வெற்றிலை தீபம் போட்டு வீட்டில் எப்படி பூஜை பண்ணுறேன்றதும், நான் 48 டேஸ் வேல்மாறல் பாராயணம் பண்ணி எப்படி முருகருக்கு விரதம் இருந்தேன்றது ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். அந்த வீடியோ கீழே அதிகமாக கமெண்ட் வந்திருந்தது. அதிகமாக டவுட் கேட்டிருந்தாங்க. அதை கிளியர் பண்ணுற மாதிரியும் தான் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சூப்பராக சாம்பிராணி போட்டிருந்தேன். என்ன சாம்பிராணினா, இந்த எல்லாரும் நெருப்பு வச்சு சாம்பிராணி போடுவோம்ல, அந்த சாம்பிராணி தான் போட்டிருந்தேன். என்னதான் நம்ம வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது இதுன்னு போட்டாலும் இந்த சாம்பிராணி போட்டால் ரொம்பவே வாசனை தெய்வீகமாக இருக்கும் வீட்டில். எனக்குமே தலை கொஞ்சம் அதிகமாக தண்ணி கோர்த்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி தலைக்குமே சாம்பிராணி காமிச்சிருந்தேன். நான் வந்து இந்த விளக்கு திரியெல்லாம் எடுத்து வச்சு இந்த சாம்பிராணி பற்ற வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். சீக்கிரம் பிடிச்சிக்கும், நல்லா நெருப்பும் ஃபார்ம் ஆகும். நல்லா சூப்பராக வந்திருந்தது. போக வீடு ஃபுல்லாகவே சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வந்து விளக்கேற்றலாம். விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வேல்மாறல் படிக்க டைம் இல்லை. சரி வெற்றிலை தீபம் போட்டுடலாம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லி அரிசி மாவில் சட்கோணம் கோலம் போட்டு சரவண பவை எழுதிட்டு அதுக்கப்புறமா வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். நான் எப்படி வெற்றிலை தீபம் போடுவேன்றதை ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். 6 வெத்தலையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து காம்பு நீக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு வீட்டில் இருக்கிற பூவால் அலங்காரம் பண்ணுவேன். இன்றைக்கி பூ கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால செடியில் வந்து இந்த செவந்தி பூ இருந்தது, அதுதான் எடுத்து வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி சூப்பராக பூஜையும் முடிச்சாச்சு. நல்லா சூப்பராக மன நிறைவாக பூஜை பண்ணியிருந்தேன். நெய்வேத்தியத்துக்கு ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் இருந்தது, அதை ஒண்டி வச்சு வீட்டில் இருக்கிற மாதிரி வச்சு பூஜை பண்ணியாச்சு. ரொம்பவே சூப்பராக பூஜை முடிச்சிட்டேன். சரி ஓகே, 48 டேஸ் வேல்மாறல் பாராயணம் பண்ணி எப்படி விரதம் இருக்கணும், பூஜை பண்ணணுன்றத சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். வேல்மாறல் பாராயணம் பண்ணி விரதம் இருக்கிறேன்னு சொல்கிறாங்களே, விரதம்னா என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. விரதம்னா சாப்பிடாம இருக்கிறது இல்லை, வீட்டில் வந்து நான்வெஜ் சமைக்காமல் சுத்தபத்தமாக இருக்கிறது பேர் தான் இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணி முருகருக்கு விரதம் இருக்கிறது. என்னென்னா, நாளைக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னா ஒரு 2 டேஸ் முன்னாடியே வீடெல்லாம் ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். நான்வெஜ் சமைச்சிருப்போம் இல்லையா, அதனால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பூஜை ஒர்க்கு, பூஜை பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி முருகரோட ஃபோட்டோஸ் இருந்தால் அதெல்லாமே நீட் பண்ணி பூஜை ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கோமியம் இல்லைனா ஏதாவது கோயிலேருந்து புனித தீர்த்தம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி, இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணலாம் வாங்க.
இந்த வீடியோ எதை பற்றினதுன்னா, நான் வந்து 48 டேஸ் முருகருக்கு விரதம் இருந்து அதை நான் எப்படி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணேன் அப்படின்றத பற்றி போட்டிருந்தேன் இல்லையா. அதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. அதோட டவுட் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. இது கொஞ்சம் புகையாக இருக்கும் வீடியோ, இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக சாம்பிராணி போட்டிருக்கு, அதனால் அதிகமாக வீட்டில் புகையாக இருக்குது. வீடியோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதோட கொஷின்ஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒன்று ஒன்றா படிச்சுட்டு அதுக்கான ரீப்ளே சொல்கிறேன். இந்த ரீப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை தான் செய்வாங்க. அதே தான் எனக்குமே. நான் எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுதான் நான் செய்வேன். என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்வேன். எல்லாத்துக்கும் ஒரு விதிமுறை இருக்குன்ட்டு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். உங்களுக்கு எதுன்னு சரின்னு தோணுதோ அதை வண்டி செய்யுங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ. பூஜை பண்ணும்போது ஒருத்தவங்க கேட்குறாங்க, காலையில் குளிக்கலாமா இல்லை சாயங்காலம் குளிக்கலாமா அப்படியெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் என்னென்னா, உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் என்னென்னா, குமார் XV8IU என்ற ஐடியில் போட்டிருக்காங்க ஒரு சிஸ்டர். என்னென்னா, என் பெயர் உமா, மாதவிடாய் காலத்தில் எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே வர இயற்கையான ஒன்று தான் அது. அதாவது பீரியட்ஸ் டைமில் எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த சிஸ்டர். பீரியட்ஸ் டைமில் உங்களுடைய இது பொறுத்து, உங்கள் உடம்பை பொறுத்து எத்தனை நாளைக்கு பீரியட்ஸ் இருக்கோ அத்தனை நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் வீடை ஃபஸ்ட்லேருந்து கிளியர் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு நீட் பண்ண முடியுமோ இல்லை எந்த அளவுக்கு நீட் பண்ணணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு நீட் பண்ணிவிடுங்க. வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி பெட்ஷீட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ண எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் பூஜை பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி அப்புறம் புதுசாக பூஜை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்தே பூஜை பண்ணணுமானா இல்லை. இப்போ நான் வந்து ஒரு 10 டேஸ் பூஜை பண்ணியிருப்பேன்னு வச்சுக்கோங்க. அது வந்து 10 டேஸ் கழித்து திருப்பியும் ஃபஸ்ட் எனக்கு பீரியட்ஸ் வந்ததுன்னா நான் திருப்பி ஃபஸ்ட்லேருந்தே பண்ணணும்னா இல்லை. அந்த 10 டேஸ் முடிஞ்சு திருப்பியும் 5 டேஸ் இல்லை 6 டேஸ் உங்கள் பீரியட்ஸ் டைம் முடிஞ்ச பிறகு அந்த 11th டேவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இதுக்கு எல்லாருக்குமே இந்த டவுட், நிறைய பேர் இந்த டவுட்டு கேட்டிருக்காங்க. இந்த டவுட் இப்போ கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் பண்ணேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொஷின் படிக்கலாம். உஷா சந்திரன் 1220 அப்படின்ற ஐடியில இருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. சிஸ்டர், இந்த 48 டேஸுமே எழுந்த உடனே குளிக்கணுமா இல்லை சமையல் முடிச்சிட்டு குளிச்சு முருகருக்கு விளக்கு ஏற்றலாமா, நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு எனக்கு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் எப்படி செய்வேன்றதை சொல்லிடுறேன். என்னென்னா, நான் வந்து என்னுடைய கம்ஃபர்ட்டை பொறுத்து தான். நான் இன்னைக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்கணும்னாலும் குளிச்சிருவேன். ஆனால் நான் குளித்த உடனே ஃபஸ்ட்டு பூஜை பண்ணுறதுக்கு போயிடுவேன். அதுதான் வேலை முடிச்சுட்டு குளிக்கிறனோ இல்லை வேலையெல்லாம் முடிக்காமல் குளிக்கிறனோ அப்படின்றதுல நான் குளித்த உடனே ஃபஸ்ட்டு போய் பூஜை பண்ணிடுவேன், எதையுமே தொட்டுக்காமல். அந்த மாதிரி தான் நான் இருந்தேன். நான் மோஸ்ட்லி ஈவினிங் டைமில் தான் பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் நான் ஒரு 4:30க்கு எல்லாமே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை பண்ண போவேன்.
ஒருவேளை நான் இன்னைக்கு மார்னிங் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் குளிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் ஈவினிங் காலையில் கூட பூஜை பண்ணிட்டு அப்புறம் ஈவினிங் மேலே வேல்மாறல் படிச்சுப்பேன். அப்படி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து எப்படின்னா உங்களுக்கு எப்படி தோணுதோ மனசுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. காலையிலையும் குளிக்கலாம், ஈவினிங்கும் குளிக்கலாம், இல்லை வேலை முடிச்சுட்டு குளிக்கலாம். ஏன்னா தூங்கக்கூடாது, குளிச்சுட்டு தூங்கிட்டு போய் பூஜை பண்ணக்கூடாது. நீங்கள் குளிச்சுட்டு காலையிலே குளிச்சுட்டு கூட ஈவினிங் போய் பூஜை பண்ணலாம், எதுவுமே தப்பு இல்லை. ஆனால் தூங்கக்கூடாது, தூங்காத வண்டியும் பார்த்துக்குங்க. பிரியா கீர்த்தின்ற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க, சிஸ்டர் 48 டேஸில் விரதம் இருந்தும் இருக்கும்போது ஆஃப்டர்நூன் தூங்கலாமா? தூங்கிட்டேன் பரவாயில்லையா, தூங்கக்கூடாதா சிஸ்டர், ரீப்ளே பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய ஒருத்தவங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கோ அப்படி தான். நான் தூங்கலை, ஆனால் உங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்குங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மிச்ச பூஜையெல்லாம் பார்த்துக்கலாம். உங்களுக்கு தூங்கணும்னு தோணுச்சுன்னா தூங்கிடுங்க, மத்தியானத்தில் ரெஸ்ட் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் போய் குளிச்சுட்டு, இல்லைன்னா காலையிலே குளிச்சிட்டிங்கன்னா ஈவினிங் கை கால் மூஞ்சி கழுவிட்டு கூட போய் பூஜை பண்ணிக்கோங்க. ஏன்னா தூங்கிட்டு நம்ம உடனே போய் பூஜை பண்ணுறது அது சரி இருக்காது எனக்கு தெரிஞ்ச மாதிரி. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தூங்கி எழுந்து கூட குளிச்சுட்டு போய் பூஜை பண்ணுங்கள். ஆஃப்டர்நூன் தூங்கலாமான்றது தான் உங்கள் கொஷின்னு. உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்குங்க. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா தூங்காமல் இருக்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை கொஞ்சம் ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா தூங்காமல் தூங்கிட்டு கூட அதுக்கப்புறம் போய் நீங்கள் உங்கள் பூஜையை கண்டினியூ பண்ணலாம், எதுவும் தப்பு இல்லை. ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ஒரு விஷஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை படித்து எனக்கு நேற்று தான் அந்த கமெண்ட் வந்தது. அது படித்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. பத்மாவதி 7246ன்ற ஐடியிலேருந்து சொல்லியிருந்தாங்க. அந்த சிஸ்டருக்கு ரொம்ப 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 thanks. ஏன்னா நான் நேற்று படித்தோன்னே எனக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. இதை படித்து அம்மாவுக்கு நான் வந்து கால்லே இதை படித்து காமிச்சேன். அம்மாவுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அவங்களுடைய டைமை ஒதுக்கி நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுறாங்கல்ல, கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம். எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும், ஆனால் டைம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அவங்க எல்லா பிஸி ஒர்க்லேயும் எனக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. என்னன்றதை படிக்கிறேன் கேளுங்க. சீக்கிரமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். இது முருகர் சொன்னது போல் நினைத்து கொள்ளுங்கள். எனக்கு என் வேண்டுதல் இந்த சஷ்டி விரதம் இருந்தப்ப நிறைவேறியது. முருகருக்கு 48 டேஸ் விரதம் இருந்த ஒருத்தர் சொன்னாங்க, உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அது முருகர் வார்த்தையா நினைத்தேன்.
உங்கள் லைஃப் ஃபுல்லாக சஷ்டி விரதம் இருங்க, உங்கள் வேண்டுதல் நிறைவேறிய பிறகும். ரொம்ப ரொம்ப thanks அப்படி சொல்லியிருந்ததுக்கு. நான் என் லைஃப் ஃபுல்லாக முருகருக்கு சஷ்டி விரதம் இருக்க தான் ட்ரை பண்ண போகிறேன். இந்த மெசேஜ் பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. சூப்பராக சொல்லியிருந்தாங்க அந்த சிஸ்டர். என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து உங்கள் வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும், நான் இது வந்து முருகர் சொன்னதாக எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் படித்த உடனே எனக்கு முருகரே வந்து சொன்ன மாதிரி தான் எனக்குமே ஃபீல் ஆச்சு. ரொம்ப ரொம்ப thanks sister. ஒரு கொஷினுக்குமே ஆன்சர் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா மெயினில், எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் இந்த ரீப்ளே பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரோடைய டவுட்டும் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச முறையில் உங்களுக்கான டவுட்டெல்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் பார்த்து பண்ணிக்குங்க. நான் வந்து இப்படி தான் இருந்தேனே. 48 டேஸுமே மத்தியானம் தூங்கலை, குளிச்ச உடனே பூஜை பண்ணேன். அதுக்கப்புறமா நான்வெஜ் சமைக்கலை. நான்வெஜ் நானும் சாப்பிடல, வீட்டில் யாருக்குமே சமைச்சும் கொடுக்கல. நான் சமைக்க வேண்டாம்னு சொல்ல, ஆனால் சமைச்சு கொடுத்தாலும் அன்னைக்கு வந்து பூஜை பண்ண வேண்டாம், வீடுகளாக க்ளீன் பண்ணிவிட்டு மறுநாள் பூஜை பண்ணிக்கோங்க. நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு பூஜை பண்ண வேண்டாம் வீட்டில், அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் பூஜை பண்ணிக்கோங்க. ஐயோ தள்ளி தள்ளி போதே அப்படின்னு நினைக்காதீங்க. என்ன தள்ளி போனாலும் முருகர் நம்ம கையில் அந்த வேண்டுதல் பண்ண வைக்கணும்னு நினச்சாருன்னா சீக்கிரமாக முடிச்சிருவார். நீங்கள் வந்து அது தள்ளி போகுதுன்னு நினச்சி ஃபீல் பண்ண வேண்டாம். 48 டேஸ் பூஜையை நான் 55 டேஸில் கம்ப்ளீட் பண்ணேன். நீங்களும் ஃபீல் பண்ணாதீங்க, சீக்கிரமாக பூஜை பண்ணி முடிங்க. ஓகே பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இதுக்கப்புறம் முருகருடைய வீடியோவை அதிகமாக போட ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.